மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஐயாயிரம் பணியாளர்கள் களப்பணியில் ஈடுபட உள்ளதாக அமைச்சர் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மின்சாரம் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு களப்பணிகளை மேற்கொள்வதற்காக ஐயாயிரம் களப்பணியாளர்கள் தற்போது களமிறக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஐயாயிரம் பணியாளர்கள் களப்பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சீரான மின்சாரம் வழங்க உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக மூன்று சிறப்பு குழுக்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதென்றும் நிவாரணப் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள மின் கம்பங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்தும் உடனுக்குடன் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள களப்பணியாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மீட்பு பணியில் ஐயாயிரம் களப்பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தற்போது தெரிவித்துள்ளார். நிவாரணப் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள இரண்டாயிரத்து எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு மின்கம்பங்கள் தயார் நிலையில் உள்ளன என்றும் பத்தாயிரத்து நானூறு கிலோமீட்டர் மின்கம்பிகள் மற்றும் மின்மாற்றிகள் உட்பட அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதித்துள்ள மக்களுக்கு நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக ஐயாயிரம் பணியாளர்கள் தற்போது களப்பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சீரான மின்சாரம் வழங்குவது தொடர்பாக மூன்று சிறப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்திருக்கிறார். நிவாரணப் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள இரண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு மின்கம்பங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரத்து நானூறு கிலோமீட்டர் மின்கம்பிகள் மற்றும் பத்தொன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தி ஆறு மின் வடங்க மின்கம்பிகள் உள்ளிட்ட அனைத்தும் தயார் நிலையில் இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதித்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்கான தொடர்பு எண்களும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் ஐந்தாயிரம் பணியாளர்கள் களப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். சீரான மின்சாரம் வழங்குவதற்காக மூன்று சிறப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். உடனுக்குடன் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று களப்பணியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மின் கம்பங்கள் உள்ளிட்ட அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக ஐந்தாயிரம் களப்பணியாளர்கள் தற்போது களமிறக்கப்பட்டிருக்கின்றனர். மின் மாற்றிகள், மின் கம்பிகள் அனைத்தும் தற்போது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தற்போது என்ன மாதிரியான நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்னென்ன செயல்பட இருக்கின்றன?
நிச்சயமாக குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தென் மாவட்டங்களில் வெள்ளமானது கடுமையான பெரும் சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களை வெள்ளமானது புரட்டி போட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு மீட்பு நடவடிக்கை மற்றும் பல்வேறு பணிகளை மேற்கொண்டுள்ள நிலையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சீரான மின்சாரம் வழங்க மூன்று சிறப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டு ஐநூறு ஐயாயிரம் பேர் களப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக நிதி மற்றும் மனித மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இதன்படி அதி இந்த மாவட்டங்களில் அதிக கனமழையின் காரணமாக தற்போது வரை திருநெல்வேலி மாவட்டத்தில் எழுபத்தி ஆறு உயர் மின்னழுத்த கம்பங்கள், அறுபத்தி ஒன்பது தாழ்வழுத்த மின்னழுத்த கம்பங்கள், இரண்டு மின்மாற்றிகளும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருபது உயரழுத்த மின் கம்பங்கள், ஒன்பது தாழ்வழுத்த மின் கம்பங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு உயரழுத்த மின்கம்பம், நான்கு தாழ்வழுத்த மின்கம்பம், தென்காசி மாவட்டத்தில் இரண்டு தாழ்வழுத்த மின்கம்பங்கள் சேதமடைந்துள்ளதாகும். இந்த சேதமடைந்துள்ள துணை மின்களுக்கு மின்சாரம் அளிக்க ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு மின்மாற்றிகள் தற்காலிகமாக மின் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போது மழை நின்று விட்டதால் அப்பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதாகவும், மழைநீர் சூழ்ந்துள்ள நான்கு மின்மாற்றிகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த மாவட்டங்களில் பகுதிகளில் மின்சாரம் வழங்கும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள பொறியாளர்கள், களப்பணியாளர் உள்ளிட்ட ஐயாயிரம் பேர் தற்போது களப்பணியில் ஈடுபட்டு வருவதாகவும், நிவாரணப் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு மின்கம்பங்கள், பத்தாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மின்கம்பிகள், பதினாறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறு மின்மாற்றிகள் உள்ளிட்ட அனைத்து தளவாட பொருட்களும் தயார் நிலையில் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மாவட்டங்களில் கனமழையின் காரணமாக சேதமடைந்த மின்கம்பிகள், மின்மாற்றிகள் உள்ளிட்ட உபகரணங்களை சேதமடைந்து மதிப்பீடு செய்து அவற்றை விரைவாக சரி செய்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்க மூன்று சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு குழுக்களானது மேற்பார்வை பொறியாளர்கள் மற்றும் கண்காணிப்பு பொறியாளர்கள் மற்றும்
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.